முன்னாடி போய்கின்னு வந்து பரபரப்பா இருக்கிறீங்க.
நாங்க மட்டும் நேர்ல போய் பார்த்துட்டு வந்தோம். உன்னை மட்டும் நாங்க காத்துக்காரங்க.
உனக்கு பேரன் அவன் ஊசி முஞ்சாயா ஊசி முஞ்சாயான்னு சொல்லிட்டு இருப்பான். உனக்கே தெரியலன்னா நாங்க என்ன பண்ண முடியும்?
என்ன வயசான காலத்துல எல்லாம் கிழவிங்களும் ரோட்ல சுத்தி நிக்குதுங்க. என்ன கிழவி, என்ன பிரச்சனை? வீடு அடங்க முடியல உங்களால.
நட்டியா, உனக்கு ஒண்ணும் தெரியாது, அமைதியா இரு, நடக்கத்த பாரு.
கேள்வியா அப்படின்னு நடக்க போதா?
அவன் வளர்ந்து காட்டுன கட்டையா நித்யான்ற பொண்ணை கல்யாணம் பண்ணின்னு வரான். அது பாக்கிறதுக்கு தான் நிக்கிறான்.
என்னதே கட்டையனுக்கு கல்யாணமா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல.
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ற விஷயம் இல்ல, ஒரு நிமிஷம் நின்னு பாரு தெரியும்.
மாமா ரோட்ல நடக்க வச்சு இதை கூட்டும் போது வெக்க வெக்கமா வருது.
இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு வேதனை வேதனையா இருக்குது. என் தலை எழுத்து வெக்கமாகுது. மூஞ்ச மசிகமா திஷ்டி பொம்மை சொல்லிட்டு எல்லாம் சுத்தி போட்டு போறாங்க.
கட்டையா அந்த மாதிரிலாம் பேசாதடா. நித்யா உனக்காகவே பிறந்தவோ தெரியுமா? பிறக்கும் போதே கட்டையன்னு தள்ள பேர் எழுதின்னு பிறந்தான்.
நெஞ்சில ஏதின்னு போறப்பாங்களா, தலையில ஏதின்னு போறப்பாங்களா? தருதல என் உயிரை வாங்கத்துன்னு இட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டார பாரு.
மாமா எனக்கு வீட்டுக்கு போனோடனே மேக்கப் வாங்கி கொடு.
ஓ, கால்களை கறி வாங்கி தர அரிசி மூஞ்சில் தடவிக்க.
இவ்வளோ பெரிய என்னைய பாக்குறாங்க, எனக்கு வெக்கமா வருது மாமா.
எனக்கு துக்கமா வருது. ஏன் தான் என் தாக்கா இருக்கிறான் தெரியல. டேய், ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், ஒரே நாள்ல கல்யாணம் பண்ணி வைங்க. இன்னைக்கு ஒரே நாள்ல கருமதி பண்ற அளவுக்கு ஆயிட்டியடா. வா வா.
என்ன கட்டையும் மட்டும்தான் வரான், அவன் பொண்டாட்டியை காணோம்.
கல்யாணம் ஆச்சுனாங்க கட்டியம் baby தானே பொண்ணு காணுமே கல்யாணம் பொண்ணு.
ஏ கட்டியா, உன் பொண்டாட்டி காமிக்க மாட்டியா? பொத்தி பொத்தி வச்சுங்கிற.
காட்டவா? ஏய் பணக்காசி, 10 வருஷம் கழிச்சு நீ பாடையில போத்த காமிச்சான் இப்ப அல்ப வயசுல போடுவ. இந்த காமிக்கிறா தியா, பாட்டி கேக்குறாங்கல்ல, உன் திருமுகத்தை ஒரு முகமா திருப்பு.
கட்டையா கவுந்துட்டியாடா.
நான் எங்கடா கவுந்தேன்? இந்த கபோதி இட்டு போய் கவுத்துட்டேன்டா. பொண்ணு காமி பொண்ணு காமினா தாலி கட்டும் போது தான் காமி பண்ணான். தாலி கட்டும் போது என்னத்த பாக்குறது, 3 முடிச்சு தான் போட்டேன். போட்டு திரும்பி பாக்குறேன், இவ்வளோ அழகா இருக்கிற பொண்டாட்டி.
கட்டையா நீ அலைஞ்சாலும் திரிஞ்சாலும் என் பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணு உனக்கு கிடைக்காது. நீ உருண்டாலும் பிறண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும், கட்டுற மண்ணு தான் கட்டும்னு அந்த காலத்திலேயே ஒரு பழமொழி சொன்னாங்க பெரியவங்க. அதுதான்டா இன்னைக்கு நந்துக்குது.
மாமா அவங்க எல்லாரையும் அழகுல அசந்து போய் நிக்கிறாங்க. அவ்வளவு அழகா இருக்கேன் நானு.
அசந்து போய் நிக்கலடி, எல்லாரும் பயந்து போய் நிக்கிறாங்க. அம்மா உண்மைதாம்மா, இவ்வளோ பெரிய பேர் அழகா எங்க ஊர்ல யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. தயவு செய்து நைட்ல மட்டும் வந்துடாத.
மாப்பிள்ள, என் எதுலயே என் பொண்ணு இந்த அளவுக்கு உயர்ந்து பேசுறிய. நீ என் பொண்ணை நல்லா பார்த்துப்ப மாப்பிள்ள.
கட்டியா, வாய வேண்டிய வயசுல வழுக்கி விழுந்துட்டாரா?
ஆமா, வழுக்கி தான் உயர்ந்தான். என் பொண்ணு கோயில் வாசல்ல வாழைப்பழம் துண்டு போட்டு இருந்தது தோலை, அந்த தோல் மேல காலை வச்சா வழுக்கி விழுந்தான். இது தப்பா?
யோ, அவங்க அதை சொல்லல, நல்லா அந்த புள்ளை இந்த மாதிரி ஆகிட்டியாயா?
ஊர் ஊரா பொண்ணு பாக்குறேன்னு சொல்லிட்டு கட்சியில உன் வீட்டு பொண்ணையே கட்டி வச்சுக்கிறியாடா.
ஊர் ஊரா பொண்ணு பார்த்துருந்தா கூட என் பொண்ணு மாதிரி ஒரு அழகான பொண்ணு, ஒரு அருமையான பொண்ணு இந்த கட்டையனுக்கு கச்சிருக்குமா? இவன் இருக்கிற அசிங்கத்துக்கு என் பொண்ணு அழகுக்கு எப்படி இருக்குது பாரு.
டேய், கவர்மெண்ட்லேயே டவர்லாம் இப்போ நிப்பாட்டணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் டவர் வச்ச பொம்பளை இதான்டா. எல்லாருக்கிட்டையும் டிஷ்ஷு தான் இருக்குது. இனிமேட்டு எனக்கு டிஷ்ஷே தேவையில்ல. இந்த டவர்லேயே ஒயரை சொருவிய டிவி பார்த்துட்றேன். கபோதி நாய, என்னை கண் கலங்க வச்சிட்டல்லடா. நீ காலம் போன காலத்துல கால் வராம தான்டா போவ.
மாப்பிள்ள, நான் கூட அடிக்கடி அப்படிதான் டிவி பார்த்துப்பேன். உனக்கு எப்படி வந்து இந்த யோசனை?
சி இராண்டி, என்னடா உன் வீட்டை டிவி போட்டா கரண்ட் பில் ஆகும்னு சொல்லிட்டு அந்த டவர் ஏன் பார்க்க ஆரம்பிச்சிட்டியா? டவர் இங்க, கனெக்ஷன் அங்கேயா?
பாத்தியாடா கட்டையா, என் பொண்ணுக்கு என்னை விட்டு போக மனசு இல்லை, அதனாலதான் என் பொண்ணா கூட நானும் வந்துட்டேன்.
ஏய், உங்க வீட்டை சோறு இல்லைன்னு சொல்லிட்டு என் வீட்டு ஓசி சோறுக்கு நீ கூட வந்துட்டேன்னு சொல்லு. அப்படியே பாசத்துல பொங்கி வர போல என்கிட்ட நடிக்கிற.
அப்பா அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா.
ஏம்மா, நீ வாடா போடாங்க கூட சொல்லு, ஆனா மாமா மட்டும் கூப்பிடாத. என் மனசுலாம் வலிக்குதுமா நீ சொல்ல சொல்ல.
கட்டியா கலகலான்னு இருப்ப, இப்ப கலங்கி நிக்கிறியப்பா.
கட்டையா எப்பவுமே சிலு சிலுன்னு இருப்பியாடா, இப்ப சிலுங்கி போயிருக்கிறியாடா.
மே பட பண்ணு இருப்பியாடா, இப்ப ஏன்டா பைத்தியக்கார மாதிரி இருக்கிற?
பைத்தியக்காரனா ஆவல ஆக்கிட்டான்.
மாமா, என்ன மாமா எல்லாரும் ஒண்ணு புகழ்ந்து பேசுறாங்க?
இதை பாருமா, இந்த ஊரே புகுந்தா கூட என் மாப்பிள்ளைய தன்னடக்கத்தோடு நிக்கிறாரு பத்தியா, அதான் என் மாப்பிள்ளை.
டேய், தன்னடக்கம் தன்னடக்கம் சொல்லி என்னை அடக்கம் பண்ற புழுகிறான். கையெல்லாம் ஆட்டம் குத்துச்சுறான்.
ஏமா நித்யா, மாப்பிள்ளைக்கு ஒரு ஓ போடு.
டேய்
டங்கு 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 ஓ.
ஏய் பைத்தியக்காரங்களா, என்னடி பண்ணிக்கிறீங்க இங்க?
மாமா மாமா, எங்க ஊர்ல கல்யாணம் பண்ணா இப்படிதான் எல்லாரும் சுத்தி வந்து ஓ போடுவோம்.
ஏய், நீங்க சுத்தி வந்து ஓ போடல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நீ நெத்தியில நாமம் போட்டீங்க. அது இப்பதான்டா எனக்கே தெரியுது.
கட்டையா, ஆனது ஆச்சு போனது போச்சு, இதுங்க பேச்செல்லாம் நமக்கு எதுக்கு? போய் பாலும் பழமும் சாப்பிடு போ, வா போலாம்.
ஏய், பால் பழம் சாப்பிடணும் நாங்க போனோம், நீ எதுக்குடா முன்கூட்டியே போற? அதே போல்தான் வரும்போது போண்டா வாங்கினா கூட மாப்பிள்ள நான் துண்ணு பார்த்துட்டு தான் கொடுப்பேன், முருகலாக்குதான்னு வாங்கினேன், கொடுக்கவே இல்லை. இப்பயும் அப்படிதான் பண்ண போறியா? வாமா நித்யா.
கட்டியா, உனக்கு சுத்தி போற நாலு ஆள் ஓணும், தேவையில்லையா?
ஏ பணக்காரஜி, நீ சொல்றது சுத்தி போற மாதிரி இல்ல, தூக்கி போற மாதிரி தெரியுது. இதே போல மடக்கி மடக்கி தான் என் வாழ்க்கை இப்படி மண்ணாங்கட்டி ஆயிட்டீங்க. வா உள்ள போலாமா?
மாப்பிள்ள உள்ள உள்ள.
கையற அசிங்க முடிச்சோனே இல்லப்பா.
ஏம்மா இதெல்லாம் கூட வந்து என்கிட்ட சொல்லுவ, நானே கூச்சப்பட்டு நிக்கிறேன். இது மாதிரி அந்த காலத்துல நானும் எங்க பொண்டாட்டியும் கூட இப்படித்தான். அவ என்ன கிள்ளுவா, நான் அவளை கிள்ளுவேன். அவ என்ன கடிப்பா, நான் அவளை கடிப்பேன். அவ என்ன அடிப்பா, நானும் அவளை அடிப்பேன்.
யோ, என்ன பொண்ணை வளர்த்துக்கிற நீ?
மாப்பிள்ள அவசரப்படாத, ஆடி கறக்கிற மாட்டை ஆடிதான் கறக்கணும், பாடி கறக்கிற மாட்டை பாடிதான் கறக்கணும். நான் சொல்லலை, பெரியவங்க சொல்லிக்கிறாங்க.
பைத்தியக்கார பொண்ணு உன் பொண்ணு. அப்ப நானும் பைத்தியமானாதான் கரெக்டா இருக்குமா?
ஐயோ கரெக்டா சொல்லிட்டானே, பைத்தியகாசின்னு இதுவே நிரூபிச்சிச்சே, என்ன பண்றது? மாப்பிள்ள நான் அதை சொல்லலை, இந்த பாருங்க, எப்படியும் நீங்களும் என் பொண்ணு செட் ஆயிடுங்கன்னு சொல்ல வந்தேன்.
செட் ஆயிட மாட்டேன்டா, கூடி சீக்கிரம் கட் ஆயிடுவோம்.
மாப்பிள்ள மாப்பிள்ள போமா, ஏமா போமா போமா.
மாமா மாமா மாமா.
டேய் கையேறி கசுமாலம், நீ ஒரு பைத்தியம், உங்க அப்பா ஒரு பைத்தியம். யாரை ஏமாத்த பாக்குறீங்க?
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள இம்மா தூரம் கூட்டிட்டு வந்துட்டு என் பொண்ணு வீட்டு உள்ள வராத கல் சாத்துற? கூட்டும்போ மாப்பிள்ள பொண்ணை.
ஏன் கத்துற? எல்லா ஜனமும் பாக்கல, கூட்டு தானே போன உன் பொண்ணு. ஏய் வா போ உள்ள.
பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க, சந்தோஷமா இருக்கட்டும். நம்ம கொஞ்ச நேரம் உட்காருவோம். எப்பட்றா இந்த பொண்ணை கரை சேர்க்க போறோம்னு நினைச்சேன். ஏதோ ஒரு இழிச்ச வாயன் என் அக்கா புள்ளைய மாட்டினான், அவன் தலையில கட்டிட்டேன். இனிமே எனக்கு சந்தோஷம். இந்த பேபியால மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும், வேற எவ்வனாலையும் செய்ய முடியாது.
எப்போ எப்போ?
என்னம்மா மாப்பிள்ளை ரொம்ப அவசரப்படுறாரா?
இல்லப்பா, கொல்லப்புறம் கதவுலாம் திறந்து கிடக்குது. ஆனா மாமாவை எங்கேயும் காணோம். இது மட்டும் தான் இருந்துச்சு.
ஏம்மா இதோ கந்ததா தெரியல இது என்னன்னு. ஏம்மா எனக்கு இதெல்லாம் படிக்க தெரியாது, எதிர்த்து விட்டு நட்டையனை கூப்பிட்டு படிக்க சொல்றேன். ஏ நட்டையா இங்க வாடா.
சொல்லு பேபியா. என்ன?
நட்டையா ஏதோ எழுதி இருக்குது, என்னன்னு படிச்சு சொல்லுப்பா.
எனக்கு என் தாய் மாமன் செய்த துரோகம் பிடிக்கவில்லை. லூசு பெண் எனக்கு திருமணம் செய்து விட்டான். அதனால் இந்த ஊரை விட்டு நான் செல்கிறேன். என்னை யாரும் தேட வேண்டாம். யோ உன் மாப்பிள்ள ஓட்டாயா?
கட்டிய கட்டி நீட்டிட்டானா?
என்னப்பா மாமா வேலைக்கு போய்க்குதா? அது நைட்டுக்கு வந்துடும், நீ வா சாப்பிடுவா. இது போல காமெடி வீடியோ பார்க்கணும் thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேய் உன் வீட் இராண்டி.
நட்டியா பேர் நட்டியா தான் டேய் வளர்ந்து கட்டணே kattaiyan rani.
ஏதோ கல்யாணம் ஆச்சுன்னாங்க, அவனுக்கு அப்பனும் புள்ளியும் வர.
மறுபடியும் அப்படி முடியல. இந்த காட்டுறேன். மேகலை மணி மேகலை மணி மேகலை சொல்ல சொல்லுவேன். சிச்சின்னு
என்ன மாமா எல்லாரும் உன்னை புகழ்ந்து பேசுறாங்க, நீ அவ்வளவு நல்லவனா?
எடுக்கல இப்படி வச்சிடலாமா?
ஏய் என் முடிய நீ ஏன் போட்டு?
நீங்க அடி பண்ணுவீங்கன்றது நான்.